தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இந்த ஃபார்ம் வந்து எங்க இருக்கு என்ன ஏதுன்னு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. இன்னைக்கு வந்து எத்தனை விற்பனை பதிவுகள் என்ன ஏதுன்னு அப்படியே சொல்லிருங்க.
அண்ணா நம்ம ஃபார்ம் பேர் வந்து ஏவிஎஸ் கேட்டல் ஃபார்முங்கண்ணா. நம்ம கேட்டல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குதுங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தரமான HF கிடாரிகள், கிடாரி கன்றுகள், சனையூசி போடுற பருவத்தில் உள்ள HF கிடாரி, ஜெர்சி கிடாரி கிடைக்குங்கண்ணா.
சரிங்க. இன்னைக்கு வந்து எத்தனை கன்றுகள் விற்பனைக்கு இருக்குங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு 5 கன்றுகள் விற்பனை இருக்குதுங்கண்ணா. வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கால்ஸில் வந்து ஒரு கிடாரி கன்று புக் ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
ஒன்றுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டேங்க.
ம்.
மீதி இன்னும் 4 கிடாரிகள் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து இப்போ தான் 2 நாள் தான் ஆகுதுங்க.
4 கிடாரி.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாமே செக் பண்ணிட்டேங்க. எல்லா தீவனம் தண்ணிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கிடாரியும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டேங்க. எல்லா தீவனம் தண்ணிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குதுங்க.
ம். சரிங்க. இது வந்து என்ன ரேட்டு வருங்க? எத்தனை மாசமான கிடாரி கன்று?
Welcome to Tamilsingam channel.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாசமான HF, 11லேருந்து 12 மாசமான ஒரு HF கிடாரி வருங்கண்ணா.
சரிங்க.
நல்ல நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்கண்ணா, நல்ல பேட்சுங்கண்ணா, சுழி சுத்தமான கிடாரிங்க.
ம்.
இது தீவனம் தண்ணிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட்டான கிடாரிங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸாக வருங்க. நான் இன்னும் பார்த்தீங்கன்னா 2 பல் ஆகையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா மாடு ஒரு அடிக்கு மேலே சைஸாக வருங்க. நல்ல சைஸாக வந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம சனஊசி 2 பல் ஆகி சனஊசி போட்டோம்னா நல்ல ரேட்டுக்கு விற்குங்கண்ணா கிடாரி.
ஹலோ. சரிங்க. இந்த கிடாரி வந்து என்ன விலை சொல்றீங்க?
ஆனால் அந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபா சொல்லுதுங்க. ஏதோ முன்ன பின்ன பார்த்து அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
சரிங்க. முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
சரிங்க. இதுல சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
சுழியில எந்த நம்மள்ட்ட பார்க்குற எந்த கிடாரிகளும் சுழியில எந்த கோளாறும் இல்லைங்கன்னா, அப்படி ஏதாவது சுழியில ஏதாவது இருந்தா கூட நான் சுழின்னு சொல்லி தான் கொடுத்துருவணுங்களே தவிர
சரிங்க.
சுழி சுத்தமான கிடாரின்னா சுழி சுத்தமான கிடாரின்னு சொல்லி தான் கொடுப்பேங்க. ஸோ அப்படி சுழி வேற தவறான சுழி இருந்தா கூட, ஆனால் அந்த மாதிரி சுழி ஒரு சுழி முன்னால் இருக்குது, உங்களுக்கு இது ஆகுமான்னு கேட்பேங்க ஃபோன் கால்ஸ்லேயே. அப்படி அவங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருந்ததுன்னா அந்த கிடாரி சுழியிலேருந்து எல்லாமே தனியாக தனிப்பட்ட முறையில் வீடியோ கால்ஸு வீடியோ எடுத்து கூட ஷேர் பண்ணுவாங்க. மன திருப்தியாக இருந்ததுக்கப்புறம் கொண்டு போகலாங்க கிடாரிகளை.
சரி, ஓகேங்க.
சரிங்க.
இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் ஏதோ முன்ன பின்ன கேட்கறத வச்சு பார்த்து அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா. பெருசாக அனுசரிக்கிற முடியாதுங்கண்ணா. ஏன்னா சொல்கிறதே பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் கிடாரிக்கெல்லாம் கரெக்டாக ரீசனபுளான ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கேங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக அனுசரிக்க முடியாதுங்க. ஏதோ பார்த்து முன்ன பின்ன ஏதோ ஒரு 1000 500 அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
கொடுத்துர்லாங்க.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
பார்க்கலாங்கண்ணா.
இது வந்து எத்தனை மாசம் கிடாரி கன்றுங்க?
ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 மாசமான கிடாரிங்க.
சரிங்க
இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்குங்க இந்த கிடாரியில.
சரிங்க.
இதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எலும்பு கனமான கிடாரிங்கண்ணா. நல்ல எல்லா கிடாரியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று இந்த கிடாரி விடாதுங்க.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா தீவனம் தண்ணிக்கு எந்த மாடு கழிக்கிற எல்லா வேஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வந்து 2 நாள் இந்த கிடாரி தான் சாப்பிடுதுங்க.
ம்.
இந்த கிடாரி கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இருந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. நம்மள்ட்ட வந்து இப்போ 2 நாளாக நல்லா தீவனம் தண்ணி எல்லாம் எல்லாமே எடுத்துக்குதுங்க. கிடாரி நல்லா தீவனம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத கிடாரிங்க.
ஹைட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 அடி இருக்குங்களா?
ஆனால் இப்போ இருக்கிற ஃபர்ஸ்ட் பார்த்த கிடாரி இந்த கிடாரிலாம் ஜோடிக்காகுங்க. அது ரெண்டுமே ஜோடியில் போட்டால் ஒரே மாதிரி இருக்குங்க. என்ன கலர் தான் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இடையில ஒயிட் மிக்ஸ் ஆகுங்க பேட்ச்.
சரிங்க
இதில் அந்த ஒயிட் பேட்ச் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
சரிங்க
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஹைட் இருக்குங்க. இந்த கிடாரி அந்த கிடாரி ஃபர்ஸ்ட் பார்த்த கிடாரி இந்த கிடாரி எல்லாம் ஒரே ஹைட் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. இது வந்து எத்தனை மாசமான கிடாரிங்க?
ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 மாசமான கிடாரிங்க.
12 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
இது வந்து விற்பனை விலை எத்தனை சொல்றீங்க?
ஆனால் இது விற்பனை விலை 28 ரூபா தான் சொல்லுதுங்க.
28.
ஆமாங்க.
இது எப்படிங்க நல்லா நெட்டு நீளமா வரும்? ஓகே. பால் வர்க்கமா?
சரி. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா HF எல்லாமே பார்த்தீங்கன்னா தலையத்துக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு தலையத்துல HF நல்லா பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தலையத்துல 17லேருந்து 18 லிட்டர் கூடாதுங்க மாடுக.
சரிங்க.
எப்படியும் பார்த்தீங்கன்னா 17லேருந்து 18 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பராமரிச்சோம்னா 20எல்லாம் கறக்குங்க.
ஆ,
ஆனால் தலையத்தே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி 17லேருந்து 18 லிட்டர் விடாதுங்க கறவையில். எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைச்சல் எல்லாம் பாருங்க.
அதாவது குறைச்சல் இல்லாம வருங்கிறீங்க.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படாமல் எல்லாமே 2 பல் தரத்துல சன ஊசி போட்டால் மாடு இன்னும் சைஸ் வருங்க.
ம்.
மாடு இன்னும் லென்த்து உயரம் எல்லாமே வருங்க. 2 பல்ல சன ஊசி போட்டா.
சரி சரிங்க.
நம்ம அவசரப்பட்டு பல்லு போடுறதுக்கு முன்னாடி சன ஊசி போடுறாங்க. பல்லு போடுறதுக்கு முன்னாடி சன ஊசி போட்டோம்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக போயிருங்க.
ஆ, அது அந்த எனர்ஜி பூராமே கண்ணு ஈன்றதுக்கு பால் கொடுக்கறதுக்குமே சரியா போயிடும்.
ஆமாங்க. சின்னதுலயே பிடிச்சி சேனை ஊசி போடக்கூடாதுங்க.
ம்.
நான் நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடு நம்மள்ட்ட இருக்கிற HF கிடாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 பல்ல தான் சன ஊசி போடுவாங்க. மாடு அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விலைக்கு விற்பனை ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி. இது என்ன ரேட்டு ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனா இதுவும் பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன 500 1000 அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
ம்.
2 3 28 ரூபா சொல்றேங்க. ஏதோ பார்த்து முன்ன பின்ன ஏதோ ஒரு 500 1000 பார்த்து அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரி, ஓகே.
கொடு. சரிங்க.
இந்த கிடாரி கண்ணுங்க?
ஆனா இந்த கிடாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மாசத்து கிடாரி கண்ணுங்க.
10 மாசமான கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணுங்க.
சரிங்க. இது வந்து என்ன விலை வருங்க?
கண்ணு இது பாத்தீங்கன்னா நல்லா பிரீடு குவாலிட்டியான கண்ணுங்கண்ணா. நல்லா பாருங்க, ஒயிட் பேட்சுங்க.
ம்.
இந்த மாதிரி மூஞ்சி வெள்ளை, மூக்கு ரோஸுங்க. இந்த மாதிரி 4 கால் ரோஸு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த இந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் விலை விரும்பி கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேங்கண்ணா. இந்த கலரு இந்த பிரீட் எல்லாமே.
சரிங்க.
இது இதெல்லாம் சுழி சுத்தமான கிடாரிங்க.
அது இப்போ சுழி சுத்தம்.
சுழி சுத்தங்க.
இப்போ 10 மாசங்கிறீங்க. 10 மாசத்துல நல்லா நெட்டு நீளமா இருக்கு.
சரி. ஆனால் கிடாரி நல்லா வச்சிருந்த பக்கமெல்லாம் நல்லா இருந்ததுங்க.
சரிங்க.
அதனால பார்த்தீங்கன்னா கிடாரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கிற கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை வருங்க. மாடு என்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக உடசலா இருக்கிற மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள் உடசலா இருக்கிற மாடு தான் பார்த்தீங்கன்னா நல்லா டாப் கறவையில வருங்க.
ம். அதாவது உடல் வாக்குக்கும் பாலுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி.
ஆமாங்க, மாடு இருக்கிறதுக்கு பாலுக்கு சம்மந்தமே இருக்காதுங்க. நல்லா உடசலா இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டாப் கறவையில இருக்குங்க. என்ன தீவனம் வச்சாலும் பார்த்தீங்கன்னா செனையில் உடம்பு ஏறிக்குங்க.
சரிங்க. ஆ.
கண்ணு போட்டுச்சுன்னா பார்த்தீங்கன்னா மாடு அப்படியே இளைக்குங்க. கண்ணு போட்டு மாடு கறக்கிற மாடு இளைக்குங்க என்னைக்குமே.
ம்.
அதுல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கறக்கிற நல்ல கறவையோட மாட்டோட கண்ணுன்னு வச்சுக்கோங்க. மாட்டை பார்த்தாவே தெரியும் இந்த தோல் நைஸுங்க.
ம்.
மாடுகளை பார்த்தாவே நம்ம போடுற கிடாரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி தான் கறக்கிற மாடுகளோட கண்ணுங்களாக தான் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
சரி, ஓகேங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த கிடாரி?
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா இது 27 ரூபா சொல்லுதுங்க.
ம்.
ஏதோ பார்த்து முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகேம்மா.
சரிங்க சரி.
அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இந்த கிடாரி கன்றுங்க
ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசமான கிடாரி கண்ணுங்க.
நல்ல சேட்டைக்கார கண்ணாட்டு இருக்குது.
நல்ல சரியான சேட்டைங்க கண்ணு. நல்லா ஒரு இடத்துல நிக்காதுங்க.
ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது இழுத்து பிடிச்சா. ஆ.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கலசல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடு கழிக்கிற வேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிடாரி சூப்பராக சாப்பிட்டுக்குதுங்க.
சரிங்க.
இது கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2 நாள் ஆச்சுங்க.
ம்.
தீவனம் தண்ணிக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லைங்க. எல்லாம் இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு சரியில்லைங்க.
ஆ.
நல்லா கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துறவங்களுக்கு அப்படியே நல்லா கைப்பாங்கா வச்சிருக்கிறவங்களுக்கு கிடாரி அருமையான கிடாரியா வந்துருங்க.
நல்லா லட்சணம், அருமையான லட்சணம் கண்ணு பார்க்க.
இந்த கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்கண்ணா, இந்த மாதிரி தலை ஃபுல்லா ஒயிட்டா இருக்கிற மாதிரி கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இதோட 2-3 கிடாரி வந்துருச்சுங்க.
ஆ.
அதான் இந்த மாதிரி கலர்ல இருந்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிடாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விரும்பி கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இது வந்து எத்தனை மாசமான கிடாரிங்க?
ஆனா இது ஒரு 6 மாசம் தான் இருக்குங்க கிடாரிக்கு.
கண்ணுதான், இளங்கண்ணு தான்.
ஆமாங்க, சின்ன வயசு கம்மி தானுங்க கண்ணுக்கு.
6 மாசமான கிடாரி. 6 மாசத்துல நல்லா நெட்டு நீளம் ஜம்முன்னு இருக்கு.
நல்லா இருக்குங்க கிடாரி.
இது வந்து என்ன விலை சொல்றீங்க?
ஆனா இது விலை வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா சொல்லுதுங்க.
ம்.
ஏதோ பார்த்து அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க.
இது நல்லா பால் வர்க்கம் தான்.
இது நல்ல பால் வருக்குங்கண்ணா. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா கிடாரிகளுக்கு காம்பரிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க எல்லா கிடாரிக்கும் பார்த்தீங்கன்னா காம்பரிசி பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
சரிங்க.
எல்லா கிடாரிகளும் பார்த்தீங்கன்னா நல்லா காம்பு ஓர்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க எல்லா கிடாரிகளும்.
சரி, ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா. ஏன்னா கிடாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி 2 கடை லாங்லேருந்து வரவங்க எங்களுக்கு 4-5 கிடாரி ஒட்டுக்கா வேணும், எங்களுக்கு 1-2 எடுத்தா வண்டி வாடகை கட்டுப்படி ஆகாது, அதனால 4-5 கிடாரி வேணுங்க எங்களுக்கு, அதனால கொஞ்சம் சின்ன பட்ஜெட்லேயும் வேணும் பெரிய பட்ஜெட்லேயும் வேணும்னு சொன்னாங்கன்னா அதனால இந்த கிடாரி கொஞ்சம் சின்ன பட்ஜெட்ல கொஞ்சம் நல்ல ப்ரீடு குவாலிட்டி தெளிவான கிடாரியே கிடைச்சிதுங்க.
ம். ஆ. சரிங்க.
அதனால இந்த கிடாரி எடுத்ததுங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, ஓகேங்க.
ஓகேங்க.
இந்த கிடாரி போக வேற விற்பனைக்கு இருக்குங்களா?
வேற ஒரே ஒரு கிடாரி அது அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க.
அட்வான்ஸ் ஆயிருச்சு.
நம்மள்ட்ட எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடாரிகள்லாம் வந்த உடனே போயிருங்கண்ணா. நம்ம நிறுத்தியில வைக்க மாட்டேங்க.
ம்.
நம்மளுக்கு வந்து பெரிய லாபத்துக்குலாம் ஆசைப்பட மாட்டேங்க.
சரிங்க.
கிடாரிகள் வந்து வந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் தண்ணி எல்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்துட்டுங்க.
ஆ.
கிடாரி நல்லா தெளிவாக இருந்ததுன்னா கிடாரி உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணி பார்த்துட்டு
ஹே.
கிடாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு கிடாரி உடனே கொடுத்துருவாங்க.
சரி, இப்போ 5 கிடாரின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
5ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து சேல் ஆயிருச்சுங்கிறீங்க.
ஆமாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க, என்ன ஸ்பெஷல்?
ஆனா இது
ஏன்னா ஸ்பெஷல் ஐட்டம் தான் உடனே டக்குன்னு மூவ் பண்ணிடுவாங்க.
ஸ்பெஷலுன்ட்டு இல்லைங்கண்ணா. இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உடம்பா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் இருந்த இடத்துல நல்லா பராமரிப்பு நல்லா இருந்து நல்லா செல்வாக்கா இருந்ததுங்க கிடாரி.
சரி.
நான் இதுவும் பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் ஒரு நல்ல ஹெவி நல்ல பெரிய மாட்டோட கிடாரிங்க இது. இதோட தாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல 27 28 லிட்டர் கறந்த மாட்டோட கண்ணுங்க.
அடேங்கப்பா.
இது பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் பல்லே போடலைங்க. எந்த கிடாரி இப்போ நீங்க பார்த்த கடையில எதுவுமே பல் போடலைங்க. இந்த கிடாரி வந்து பாருங்க, இந்த பல்லு போடாம இன்னும் நல்லா சைஸுங்க. இதெல்லாம் ரெண்டு பல் ஆகி நல்லா ரெண்டு பல் ஆகி சன ஊசி போட்டோம்னா இந்த கிடாரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னைக்கு டாப் ரேட்டுக்கு விற்கிங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா மேலதான் விற்கிங்களே தவிர கீழே விற்காதுங்க.
இது வந்து எத்தனை வருஷமான கிடாரி கண்ணுங்க?
ஆனா இதுக்கு இருந்ததா ஒரு 14 மாசம் தான் இருக்குங்க கிடாரிக்கு.
14 மாசம் தான் இருக்கு.
14 மாசம் தான் இருக்குங்க கிடாரி.
சரி, எந்த ஊர்ல இருந்து கொண்டாந்துருக்கீங்க இது?
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நார்த்ல இருந்து வந்ததாங்க இந்த கிடாரிங்க. நம்ம லோக்கல்லாம் இல்லைங்க இது. இந்த கிடாரி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நார்த்ல இருந்து தான் வந்துச்சுங்க.
ஓ, அதனாலதான் வந்தோடனே சீக்கிரம் சேல் பண்ணிட்டீங்க.
வந்தோடனே இதோட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிடாரி வந்துச்சுங்க. 3ல 2 வந்து பாத்தீங்கன்னா வந்த உடனே பாத்தீங்கன்னா அதுல புக்கிங்ல தான் வந்துச்சுங்க 2 கிடாரி.
சரி
அது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு சரி இது ஒண்ணா நம்ம ஃபார்முக்கு நிறுத்தி வச்சிருக்கலாம்னு தான் நான் வச்சிருந்தேங்க, ஆசைப்பட்டு வச்சிருந்தேங்க.
சரி.
அப்புறம் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் என்னை ஒரு 2-3 மாசமா ஃபாலோ பண்றாருங்க. அவருக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில வேணும் வேணும்னு இருந்தாருங்க. கரெக்டா அவரோட நேரமா நம்ம தெரியலைங்க. நேற்று கிடாரி வந்த உடனே நம்மளுக்கு கூப்பிட்டாருங்க.
ஆ.
கூப்பிட்டு ஆனா போட்டோஸ் ஏதாவது இருந்தா அனுப்பிச்சு விடுங்கண்ணா, வந்தது ஏதாவதுன்னு. அப்புறம் வீடியோ காலில் வந்து அவர் கேட்ட கிடாரி வேறங்க. அப்புறம் அவர் வீடியோ காலில் வந்து பார்த்துட்டு ஆனா இந்த கிடாரி என்னங்கன்னா இதை நம்ம ஓன் யூஸ் ஃபார்முக்கு நிறுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் ஒன்னே ஒன்று தான் வாங்குறேன், எனக்கு இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னாருங்க.
ம்.
அப்புறம் அவர் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்க முடியும், சரி சரி கொண்டு போய் வளர்த்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேனுங்க.
இப்போ இது வந்து நார்த் இந்தியால இருந்து கொண்டாந்துருக்கேன்றீங்க.
ஆமாங்க.
எந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆனா இது ஏதோ மகாராஷ்டிரால இருந்து வந்துச்சுங்கண்ணா அது.
நம்ம மகாராஷ்டிரா.
ஆமாங்க, மகாராஷ்டிரால இருந்து 3 கிடாரி வந்துச்சுங்க.
சரி சரி. ஆ.
3ல வந்து பாத்தீங்கன்னா 3மே வந்து மகாராஷ்டிரால எல்லாமே நல்லா மடி செட்டு போய் காம்பு வருஷம் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க.
ம்.
மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா நல்லா டைரியிலாம் மகாராஷ்டிரா தான் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நல்ல பால் உற்பத்தியில எல்லாம் நல்லா டாப்பா இருக்குங்க.
ஆ.
இதெல்லாம் மகாராஷ்டிரால இருந்து வந்ததுங்க.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கீங்க?
ஆனா இது ரேட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே சொல்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரேட் ஃபேன்சி ரேட்டு தாங்கண்ணா.
ஃபேன்சி ரேட்டு தான்.
ஆமாங்க, இதெல்லாம் வந்து
ஏன்னா இப்ப இந்த கன்றுகள் போக இந்த மாதிரி ஃபேன்சியா காஸ்ட்லியா வாங்குற ஆளுகளும் இருப்பாங்கல்ல.
ஆனா நம்ம ஊர்ல இல்ல இருக்கட்டுங்கண்ணா. அவங்க இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியில எதிர்பார்க்கறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டுங்கண்ணா இந்த குவாலிட்டியில இந்த ஹெவியில கண்ணு வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவுக்கு நல்ல டாப் கிளாஸ்ல இருக்கிற கண்ணு எடுத்து கொடுக்குறாங்கண்ணா.
ம்.
ஏன்னா நம்ம பாத்தீங்கன்னா வீடியோ தொடர்ந்து என்னால போட முடியறது இல்லைங்க.
சரிங்க. ஆ.
அதுக்குள்ள கன்றுகள் போயிருதுங்க. நான் உங்களுக்கு மேல மேல பாத்தீங்கன்னா அப்டேட் பண்றேங்க.
சரி சரி.
இந்த மாதிரி இப்ப போன வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சி ஒன்று கொடுத்தேங்க. ஒரு ஒரு 4 மாசத்து கண்ணுங்க, நல்ல ஹெவி சைஸ்லைங்க.
சரிங்க.
அந்த அந்த அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த்துலேருந்து வந்தது தானுங்க. கிட்டத்தட்ட அங்கேருந்து வர்றத கண்ணுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியில் நல்ல போன் ஸ்ட்ரென்த், இந்த மாதிரி போன் ஸ்ட்ரென்த்தில் குவாலிட்டியில எல்லாம் வருங்க.
ம். சரிங்க.
அங்கேருந்து வர கண்ணுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிருதுங்க. ஒரு கண்ணுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 6000 7000 டிரான்ஸ்போர்ட்டேஷன்.
டிரான்ஸ்போர்ட்டு இது வந்து.
ஆமாங்க, கண்ணு எடுக்கிறோம், அது போக டிரான்ஸ்போர்ட்டேஷன், அப்புறம் அந்த அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் தான் வந்து நம்ம சேல் பண்ணும்போது எல்லாமே டேலி பண்ணி ஆகணுங்க.
சரிங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல டாப் கிளாஸான கண்ணுங்க வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த கண்ணுகளும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து இதோட வந்து 3 கண்ணும் பார்த்தீங்கன்னா அவரு எடப்பாடியில் நிற்குதுங்க. 2 கண்ணு நேற்று போயிருச்சுங்க.
சரிங்க.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேமெண்ட் போடுறேன், நீங்க எடுத்துட்டு வந்துருங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு கண்ணுக்குட்டி எடுத்துட்டு வரேன், பிடிக்குதான்னு பாருங்க, அப்புறம் நீங்க எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா வெளியே வேற யாருக்காச்சும் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டாப் லைன்ல வேணுங்க. கறக்கணும் 2 நேரம் சேர்ந்து எப்படியும் பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு மாடு ஒன்று 25 லிட்டர் குறைவு இல்லாம கறக்கிற மாதிரி மாட்டு கிடாரிக்கெல்லாம் கேட்டாருங்க. இதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு கறக்குங்க.
சரி.
இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தோல் சுத்தங்க, நைஸு, இந்த மாதிரிலாம் கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். சரி, ஓகே. அப்போ இந்த மாதிரி டாப் குவாலிட்டி வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்க. டாப் குவாலிட்டி வேணாலும் கம்பல்சரி எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாதிரி டாப் கிளாஸான மாடுகள்லாம் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து கொடுத்துட்றேங்க.
சரி, ஓகே. அப்படியே இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க. அது போக உங்கள் கான்டாக்ட் நம்பரும் சொல்லிடுங்க.
நம்ம சரிங்கண்ணா. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் பேர் வந்து ஏவிஎஸ் கேட்டல் ஃபார்முங்க. நம்மளது ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க நம்ம ஃபார்மு.
ம்.
நம்மள்ட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா தரமான HF கிடாரிகள் எப்பயுமே கிடைக்குங்க, வருஷம் ஃபுல்லாக கிடைக்குங்க.
சரி.
கிடாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கிடாரிகளாக தான் எடுப்பாங்க. HF Jersey கிடாரிகள்ல நல்ல தரமான கிடாரி, நல்ல லைனான கிடாரியை பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்க எப்போ வந்தீங்கன்னாலும் கிடாரியில எந்த முன்ன பின்ன இழைச்சிருக்கிற கிடாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரீட் குவாலிட்டியா இருந்ததுன்னா இழைச்சிருந்தா வாங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வாங்கி ரெடி பண்ணிக்கலாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற கிடாரிகள்லாம் எந்த ஒரு வேஸ்ட்டு போட்டாலும் எந்த ஒரு ஃபீடு போட்டாலும் எடுத்துக்குங்க.
ம்.
இப்போ இந்த மாதிரி டாப் குவாலிட்டியில இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் தான் சாப்பிடுங்க.
ஆ.
அப்புறம் சைலேஜ் நல்லா எடுத்துக்குதுங்க.
ம்.
ஃபீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கத்த ஃபீடுக்கு இங்கே அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூரா கோதுமை தவிடு அந்த மாதிரிங்க. இந்த ஆனால் இதுவே கொஞ்சம் எல்லாம் பட்ஜெட் கம்மியாக இருக்கிற கிடாரி உடம்பு கம்மியாக இருக்குங்க, ஆனால் பிரீடு குவாலிட்டியில தெளிவாக இருக்குங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் எந்த தவட்டை போட்டிங்கனாலும் எப்படி போட்டிங்கனாலும் ஃபீடு போட்டிங்கனாலும் எடுத்துக்குங்க.
சரி.
இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி இருக்கிற கிடாரிகள்லாம்.
சரி, ஓகேங்க. இந்த கிடாரிகள் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி டாப் கிளாஸான கிடாரி வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணு எடுத்து கொடுத்துர்லாங்க.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆனால் என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8608942683ங்க.
பேருங்க?
என் பேர் அருண்.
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 சரி, ஓகே. ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றிங்க.